ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நிலையான வருமானத்தை நான் தரப்போகிறேன். நிலையற்ற ஒரு வருமானத்தில் நடத்தக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் அச்சத்தால் ஒரு நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு எப்படி இருக்கும்? உதவியாக இருக்கும் அல்லவா? அப்படி உதவியாக இருக்கும் என்று நினைத்து சில நீ சில முயற்சிகளை எடுக்கின்றாய். அது நிச்சயம் வெற்றியை தரும். நீ கேட்ட பணம் உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய நேர்மறையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி தரும். நிறை செல்வம் பெற்று நீ வாழ நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா. உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நீ என் மேல் கொண்ட பக்தி அப்படியானது. நம்பிக்கைக்கு பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. இதுவரை பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது. நீ இதுவரை காத்திருந்தாய் அல்லவா? அந்த காத்திருப்புக்கு உன் கை மேல் பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து இன்றிலிருந்து சரியாக எட்டே நாட்களில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வு உன் வீட்டில் நிகழும், உன் வாழ்வில் நிகழும். நேர்மறை எண்ணத்தோடு அந்த வாழ்வை நீ நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாய். அந்த வாழ்வானது சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நேர்மறையாக மட்டும்தான் இருக்கும். எதிர்மறைக்கு அங்கு இடமே இருக்காது. நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நடத்திக்கொள். நடக்க வேண்டிய நிகழ்வுகளெல்லாம் தானாக நிகழும். உன்னுடைய இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் அகன்று நல்லதாக நடக்கும். நல்ல வழி உனக்கு பிறக்கும். நீ இதுவரை நீ என்னுடைய பிள்ளையாக நடந்து கொண்டு வருகிறாய். அமைதியாய் பொறுமையாய் இருக்கின்றாய். ஆனாலும் சிலர் உன் பொறுமையை சோதிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். உன் நல்ல குணம் இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னையே குற்றம் கூறுகிறார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே. உண்மைதான் வெல்லும் என்பதை மறந்து விடாதே. அந்த உண்மையான பிள்ளையாக நீதான் இருக்கின்றாய். நீதான் வெல்லப் போகிறாய் என்பதை உணராமல் அவர்கள் உன்னிடம் மோதல் போக்கை கடைபிடிக்கின்றார்கள். ஆனால் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன். பொறுமையை தொடர்ந்து நீ செய்து வா. பொறுமையை தொடர்ந்தால் உனக்கான பரிசு சீக்கிரம் கிடைக்கும், உன் கையில் வந்து சேரும். என் பிள்ளையான நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என் பிள்ளையாக நீ தொடர்வாய். நல்ல குணங்களை இனியும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உனக்கு நிலையான வருமானத்திற்கு நான் ஏற்பாடு செய்து தருகிறேன். கைமேல் பலன் கிடைக்கும், கைமேல் பணம் கிடைக்கும். நீ நன்றாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய்.